உங்களுடைய SIR படிவம் தேர்தல் ஆணைய இணையதள பக்கத்தில் பதிவேற்றப்பட்டு விட்டதா அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதை எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிறது அப்படின்றதையும் கிளியராக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோன் எடுத்துக்கோங்க. அதாவது நாம் வழங்கிய அந்த SIR படிவங்களை வந்து தேர்தல் ஆணையத்துடைய வாக்காளர் சேவை பக்கத்தில், அதாவது ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் அப்படின்ற அந்த போர்ட்டலில் வந்து வாக்குச்சாவடி நிலை அலுவலர் பதிவேற்றம் செய்வார். அப்படி அவர் அது பதிவேற்றம் செய்தால்தான் நம்ம வந்து ஓட்டு போட முடியும். நம்மளுடைய பேர் அப்போ தான் வந்து அதில் ஆட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஓட்டு போட அனுமதி கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை அவர் வந்து சப்மிட் பண்ணலை அப்படின்னா பண்ணிட்டாரா இல்லையா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம் இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஜஸ்ட்டு நம்ம மொபைல் மூலயமாவே தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மொபைலில் voters.eci.gov.in அப்படின்ற ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கணும். இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இதுக்குள்ளே போயிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணணும். சைன் அப் பண்ணுறதுக்கு நம்மளுடைய நேம் அண்ட் மொபைல் நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு OTP வரும். அதுக்கப்புறம் சைன் அப் ஆகிடும். அந்த OTP enter பண்ணோம் அப்படின்னா அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து சைன்இன் பண்ணிவிட்டு உள்ளே போகணும். ஸோ மறுபடியும் நம்மளுடைய மொபைல் நம்பர் கொடுத்து ஒரு OTP வரும். அதை வச்சு நம்ம சைன்இன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு தடவை சைன் அப் பண்ணோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம சைன்இன் பண்ணிவிட்டு உள்ளே போயிடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்குள்ளே இதோட இன்டர்ஃபேஸ் வந்து சைன்இன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படி கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஸ்டேட் என்ன அப்படின்றது கேட்கும். ஸ்டேட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஓட்டர் ஐடி கார்டு என்ன, கார்டு நம்பர் என்ன அப்படின்னு கேட்கும். ஓட்டர் ஐடி எடுத்தீங்க அப்படின்னா அதில் கார்டுடைய நம்பர் இருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து இதில் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் சப்மிட்டட் அப்படின்னு சொல்லி காமிக்கும். ஒரு வேளை இல்லை அப்படின்னா ஆதார் படிவத்தை சமர்ப்பிக்கவும் அப்படின்னு சொல்லி காட்டும். ஒருவேளை அப்படி காமிச்சது அப்படின்னா வாக்குச்சாவடி நிலை அலுவலர் உங்களுடைய படிவத்தை இன்னும் சமர்ப்பிக்கவில்லை அப்படின்னு அர்த்தம்.